Hi friends.
பொதுவாக காலம் கடந்து போகும்போது டெக்னாலஜி அசுர வேகத்தில் வளர்ச்சி அடைந்தது. இதை பயன்படுத்தி எகிப்து வரலாற்று நிபுணரான ஹலியா இஸ்மாயில் இந்த TUTUNKHAMUN அறையை முழுசா ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. முதலாவதா அந்த அறையின் சுவரில் இருக்கிற பெயிண்டிங்ஸை டீகோட் செய்ய முடிவு பண்ணாங்க. எத்தனையோ வருஷங்கள் ஆனாலும் அந்த பெயிண்டிங்ஸ் இன்னும் பிரகாசமாக இருந்துச்சு. ஆனால் அந்த பெயிண்டிங்க்கு பின்னாடி எதனா தகவல் மறைஞ்சிருக்குமோன்னு அதை ஸ்கேன் பண்ணி சாஃப்ட்வேரில் டெஸ்ட் பண்ணாங்க. அந்த ஃபோட்டோவை ஜூம் பண்ணி பார்த்தா அந்த சுவரில் நிறைய கோடுகள் இருந்துச்சு. இந்த கோடுகள் சுவரில் பெயிண்டிங் செய்யும்போது ஏற்பட்டிருக்கலாம்னு கண்டுபிடிச்சாங்க. இந்த ரகசியமான அறை மலையின் முப்பத்தி ஆறு அடி ஆழத்துல இருக்கு. ஒருவேளை இந்த கல்லறையின் அறையை தயார் பண்ண அவங்களுக்கு குறைவான சமயம் மட்டுமே இருந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. இதுக்கான காரணம் இந்த கல்லறையின் கதவை முழுமையா கட்டி முடிக்கல. இங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எகிப்து ராஜாக்கள் அவங்களோட கல்லறையை அவங்க இறக்கிறதுக்கு முன்னாடியே தயார் பண்ணுவாங்க. இப்படி இருக்கும்போது இந்த ஒரு கல்லறையை மட்டும் எதுக்காக அவசர அவசரமா கட்டுனாங்க? இந்த ஒரு சந்தேகம் இருந்ததால ஆராய்ச்சியாளர்கள் இந்த மம்மியை மறுபடியும் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணாங்க. இந்த TUTUNKHAMUN ராஜா எதுக்காக பதினெட்டு வயதிலேயே இறந்து போனாரு அப்படிங்கிற விஷயத்த இன்னும் கொஞ்சம் ஆழமா ஆராய்ச்சி செஞ்சதால என்ன தெரிய வந்ததுன்னா, அந்த ராஜா பலவிதமான நோய்களால பாதிக்கப்பட்டிருந்தார்னு. இன்னும் தெளிவா சொல்லணும்னா அவரோட இடது கால் வேலை செய்யாது, அதே போல முதுகெலும்பு லேசா வளைஞ்சிருக்கும். ஒரு நாள் திடீர்னு மலேரியா வந்ததால எதிர்பார்க்காத நேரத்துல இயற்கை மரணம் அடைந்தாரு. அதனாலதான் தொழிலாளர்களுக்கு இந்த கல்லறையை தயார் பண்ண போதுமான நேரம் கிடைக்கல. இந்த லேட்டஸ்ட் டிஎன்ஏ ரிப்போர்ட்ல வெறும் இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தை கூட கண்டுபிடிச்சாங்க. அது என்னன்னா, இந்த TUTUNKHAMUN ராஜாவின் தாய் மற்றும் தந்தை ரெண்டு பேருமே அண்ணா தங்கச்சி. அதனாலதான் இவருக்கு இந்த மாதிரி வியாதி வந்ததா விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஒரே பிளட் ரிலேஷன்ல இருந்து வர தலைமுறைக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்க இருக்கிற கேள்வி என்னன்னா, இந்த கல்லறையை மட்டும் எதுக்காக திருடர்கள் கொள்ளை அடிக்கலன்னு. ஒருவேளை இங்க இருக்கிற மம்மியை பார்த்து பயந்துருப்பாங்களோ? உண்மையா சொல்ல போனா இந்த கல்லறையின் நுழைவாயில்ல ஏகப்பட்ட ராட்சத கற்கள் இருந்துச்சு. அதனாலதான் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ரகசியமான கல்லறை இருக்குன்னு திருடர்களால கண்டுபிடிக்க முடியல. இந்த TUTUNKHAMUN கல்லறையை உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய முதல் நபர் ஹாவர்ட் கார்ட்டர். இந்த அறையில் எக்கச்சக்கமான புதையல் இருந்தது. முப்பத்தி ஆறு அடி ஆழத்தில் இருக்கிற இந்த கல்லறையில் மொத்தமா ஒரு லட்சத்தி மூணாயிரம் துலாம் தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டது. இதோட மதிப்பு சுமார் அஞ்சு பில்லியன் மற்றும் ஐநூறு மில்லியனுக்கு சமம். இந்த கல்லறையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் பயங்கர ஆச்சரியப்பட்டாங்க.
தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல்ல செட் பண்ணிக்கோங்க.